Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மெயினாக ஒரு மிருகசீஷம், ரோகிணி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக இந்த வக்கரமான காலத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். வக்கரம்னா என்ன அப்படின்னா பின்னோக்கி போகிறதுன்னு அர்த்தம். இங்கே குரு ரிஷபராசியிலிருந்து தன்னுடைய ராசியிலே பின்னோக்கி போறார், அவ்வளவுதான், ஒரே ராசியில இருந்து. இது எவ்வளவு நாட்கள் இருக்கு அப்படின்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நூத்தி பத்தொன்பது நாட்கள், கிட்டத்தட்ட நாலு மாசம் வச்சுங்களேன். இந்த நான்கு மாதங்கள்ல குரு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், அதுலேயும் அவர் உங்க ரிஷபராசியில தான் இருக்கார், உங்க ராசியில தான் அவர் வக்கரமாகிறார். அப்ப இந்த காலங்கள்ல நமக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த நாலு மாசத்துல அவர் செய்ய போறார் அப்படிங்கிறத தான் சுருக்கமா நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே உங்க ராசியில அவர் சஞ்சாரம் பண்ணாலே உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் என்பது கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இதை நம்ம பேசிக்கலாவே புரிஞ்சுக்கலாம். அப்படி பார்க்கிற போது இந்த வக்கரமான காலத்துல நீங்க எதையெல்லாம் தெய்வ சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்தீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் நடக்கும். ரொம்ப நாளா நீங்க உங்களுடைய குலதெய்வத்துக்கு போகணும்னு நினைச்சீங்க, அதை ஏதாவது ஒரு ஆலய தரிசனம் போகணும், ஒரு சுவாமியை வழிபாடு பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அது அத்தனையும் இந்த காலங்கள்ல நடக்கும். நான் ரொம்ப நாளா நீண்ட தூரம் ஸ்தல யாத்திரை போகணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கும் இந்த காலங்கள்ல அந்த நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம இந்த காலகட்டங்கள்ல நம்ம குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் எதுவும் நடக்காமல் இருந்தா சுபகாரியங்கள் நடக்கும். நீங்க அந்த சுபகாரியங்களை மட்டும் மற்ற சுபகாரியங்களையும் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல யாரெல்லாம் ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. அதுலேயும் ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட்டு எடுத்தும் இது வரைக்கும் சக்சஸ் ஆகாதவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகி தெய்வ அனுகூலத்தால் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த வக்கரமான காலத்துல உங்களுக்கு இருக்கு. அது இல்லாம இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையுமே ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளா உங்களுக்கு கடன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கடன் ஏதோ ஒரு ரூபத்துல குறையும். கடன் மட்டுமல்ல, ரொம்ப நாளா நான் நோயில அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், தீர்க்க முடியாத வியாதிகள் இருக்கு, நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருந்து மாத்திரைகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது குறைப்பதற்கான வாய்ப்பு, நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையுமே இந்த குரு பகவானால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இது அத்தனையும் இந்த வக்கரமான காலத்தில் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இரண்டாவது திருமணம் நடக்கும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி. அதோட யாரெல்லாம் வேற கம்பெனி மாறணும், வேற கம்பெனிக்கே பேப்பர் போடணும், நம்முடைய ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த வக்கரமான காலத்தில் இருக்குது. அதோட ஒரு லாங் ஜேர்னி போகணும், அப்ராடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். குறிப்பாக வேலையில் ஆன்சைட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சோர்சஸ் நிறையவே இருக்குது இந்த காலங்களில். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது, பொருளாதாரம் அப்படின்னு பார்க்குறோம். வருமானங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் இந்த காலங்களில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த வக்கரமான காலத்தில் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு, நீங்கள் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு, அல்லது வீடு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு, அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையவே ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய கல்வி, education, under education, higher study எல்லாமே நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். இதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. குறிப்பாக ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு இருக்குது, வருமானங்கள் நார்மலாக இருக்கும். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கீங்க, அல்லது ரேஸ் அல்லது லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யாருக்காவது கடன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். எல்லாமே நன்மையாக இருக்கிற மாதிரி தோற்றம், எதுவுமே சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால இந்த காலங்களில் இதில் இது மாதிரி துறைகளில் இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே பண்ணிட்டு விலகிக்கிறது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால நம்முடைய பணம் அல்லது பொருள் பறிபோன மாதிரியான காலம், அல்லது மாட்டிக்கொள்ளும் அல்லது முடங்கிக் கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலங்கள். ஆகையினால ரிஷபராசியில பிறந்த நீங்க தேவையில்லாமல் கடன் கொடுக்கறது, தேவையில்லாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது எல்லாத்துலேயுமே பொறுமை, நிதானம். பெரும்பாலும் விட்டதை பிடிக்கணும்னா நினைக்காதீங்க, அதற்கான சூழ்நிலைகள் இப்போ இல்லை. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் கெரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, இதுதான் மெயின். எல்லாமே இருக்குது, ஆனாலும் கவனம். ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால நாம் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய உண்டு. ஆக ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. கிடைச்ச வேலையை தக்க வைக்கிறதுக்கு பாருங்க. அந்த வேலையை திருப்திகரமாக பண்ணுங்க. உங்களுடைய வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, இன்சென்டிவ் அமையல, மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கல, எல்லாத்தையும் விட்டுருங்க. வேலை இருக்கா சந்தோஷப்படுங்க. அந்த வேலையால் நமக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கான்னு மட்டும் பாருங்க. மற்ற விஷயங்களை மறந்துடுங்க. இந்த க வக்கரமான காலங்கள், இந்த நூற்றி பத்தொன்பது நாட்கள் இறையருள் உங்களுக்கு இயற்கையாக இருக்கு. அதிலே நீங்கள் எல்லாத்தையுமே ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கு. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு இந்த தொழிலை பண்ணுறீங்கன்னா பார்ட்னருக்காக உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார். யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே வந்தாலும் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்ல வரும். அது நம்ம கைக்கு பெருசாக லாபகரமாக இருக்காது. ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. வாழ்க்கையில் நான் திருமணமே வேண்டான்றதே மேரேஜ் அப்படின்னு நினைச்சவங்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வக்கரமான காலங்கள்ல இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல கவனம். நல்லாவே இந்த காலங்களில் உங்களுக்கு குரு பகவான் இருக்கார். ஆக நோய் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதே சமயத்துல வேலையில கவனம் செலுத்துங்க. பிஸ்னஸ் நல்லா இருக்கு. இந்த காலங்களில் உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். ரொம்ப நாளா குடும்பத்துல நான் முதலே சொன்னது மாதிரி சுப நிகழ்ச்சிகள் உண்டு. இந்த வக்கரமான காலத்துல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வணங்கிட்டு வாங்க. உங்க குலதெய்வத்தையும் நல்லா வழிபாடு பண்ணுங்க. சிவ தரிசனம், சிவ வழிபாடு பெரிய லெவல்ல பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.